நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
மாதா, தங்களிடம் சொன்னபடி நடந்து கொண்டேன். பிரபு ஸ்ரீராமன் வந்துவிட்டார்.
காத்திருந்த கண்களுக்கு காட்சி தந்தான் ராமன். காத்திருந்த வைஷ்ணவிக்கு கருணை செய்தான் ராமன். காண்பதுவும் நிஜந்தானா, தெய்வம் வந்ததும் நிஜந்தானா? காத்திருந்தேன் தவமிருந்தேன் கடவுள் தந்த பலந்தானா? கண்களிலும் என் ராமன் கனவினிலும்.
ஏ பிரபு, இன்று என் தவத்துக்கு பூரண ஆகூதி. புரிந்த தவத்துக்கு பலன் தாருங்கள். வைஷ்ணவியின் தவம் அப்போதுதான் நிறைவேறும். தாமும் என்னை ஏற்றுக்கொள்வீர்கள்.
தேவி, இப்போது சொன்னதெல்லாம் உண்மையிலும் உண்மை, மறுக்க முடியாத உண்மை. இந்த பேருண்மை பூ உலகிற்கு பொருத்தமில்லாத நடைமுறையாகிவிடும். தேவிக்கு தெரியாததல்ல. எமது ராமாவதாரம் மரியாதை புருஷன் என்ற பெயருக்கு ஏற்றவாறு ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் என்று அமைந்தது. இந்த லட்சியத்தை சிதைப்பது சரியல்ல, அழகல்ல, முறையல்ல. தேவி, இப்போது ராமன் உலகத்தின் நலனுக்காக பகவானின் பகைவன் அதர்ம ராவணனை வீழ்த்துவதற்கு இலங்கை செல்கிறேன். இந்த பெரும் போரில் வைஷ்ணவியின் பேருதவி மிக மிக தேவைப்படுகிறது.
எனது என்பது இறைவனுக்கே. தமக்கு ஜெயம். வைஷ்ணவியின் தவம் தங்களுக்காக.
தேவி, எல்லாம் உன்னால். இலங்கை சென்று அதர்ம ராவணனை கொன்றுவிட்டே வருவேன். அப்போது மீண்டும் உன்னை சந்திக்க வருவேன்.
மீண்டும் தரிசனம் உண்டா பிரபு? பிரபு வருகைக்காக இங்கேயே நான் இருப்பேன்.
விசாலாட்சா, அங்கே என்ன அதிசயமான ஒளி! அதோ அந்த குடிலில் தெரிகிறது.
பார்த்தாலே கண் கூசுகிறது. காட்டிலே இருக்கிறது அல்லவா? நாகப்பாம்புகள் நாகரத்ன மணிகளை அங்கே கக்கி இருக்கலாம். அதை பார்த்தால் அந்த வெண்ணிலாவில் வைரக்கற்களை பதித்தது போல் இருக்கிறது.
முன்பு இதைப்போல் ஒளியை கண்டிருக்கிறேன். அகத்திய மாமுனிவர் குடிலை சுற்றி இப்படித்தான் ஒளி தெரியும்.
பார்த்தாலே தெரிகிறது, யாரோ அகத்தியரை போன்ற மகரிஷி அங்கே தவம் புரிகின்றார்.
தவம் புரியவிட்டால் நமக்கு ஆபத்து வந்து விடுமே.
ஏன் துர்மதி?
ஏனென்றால் முனிவர்கள் தவம் செய்து அந்த சக்தியை வைத்துக் கொண்டு நம் அசுர குலத்தையே அழித்து விடுவார்கள்.
நம்மை அழிப்பவர்களை வளரவிடக்கூடாது, அவர்கள் தலைகளை தட்ட வேண்டும்.
ஆம் விஷாலாட்சா, நம் மன்னர் லங்கேஸ்வரர் கூட இதையே தான் சொன்னார்.
நல்லது உத்தபோஜகா, செல்வோம். நாம் சென்று அந்த குடிலை எரித்து விடுவது நல்லது.
செல்வோம் விஷாலாட்சா, பக்கத்திலே சென்றால்தான் யார் தவம் புரிகிறார் என்று தெரியும்.
செல்வோம்.
அது ரிஷி அல்ல, தபஸ்வினி.
தபஸ்வினி என்றால் என்னவா விஷாலாட்சா? நாம் இவளை விடுவதா? லங்கேஸ்வரரின் ஆணையை மதித்து நடப்பது நம் பொறுப்பு.
இவன் சொல்வதும் சரி. நாம் இந்த தபஸ்வினியை தவம் செய்ய விடாமல் தடுத்து விடுவோம்.
அதுதான் சரி கஞ்சமுகா, நாம் சென்று அவள் தவத்தை பாழாக்குவோம். ஏ தபஸ்வினி,
எங்கள் அசுரகுலத்தை அழிக்க தவமா புரிகின்றாய்?
ஏ தபஸ்வினி, கண்ணை திறந்து பார், தவத்தை நிறுத்திக்கொள். ஏ அழகு சுந்தரி, தவம் செய்யக்கூடாது என்று எங்கள் லங்கேஸ்வரரின் ஆணையை நினைவுறுத்துகிறேன். இந்த தவத்தை நீ தொடரவே கூடாது. லங்கேஸ்வரரின் ஆணையை அலட்சியப்படுத்துவது அழகே அல்ல.
காது கேட்காதா? 4 பேர் கத்திய பிறகும் அசையாதிருக்கின்றாயே.
வாயை திறக்காமல் இருந்து நம்மை அவமானம் செய்கிறாள்.
இந்த ஒரு செயலுக்கு தண்டனை பயங்கரமாக இருக்கும்.
ஏ தபஸ்வினி, சொல்லி பார்த்தோம் கேட்கவில்லை. நாங்கள் பொல்லாதவர்கள்.
இரு இரு, இந்த அழகு சுந்தரியை விட்டுவிட்டால் அழகுக்கே அவமானம்.
கஞ்சமுகா, இந்த அழகு சுந்தரியை அவமானப்படுத்த வேண்டும் என்கிறாயா?
அதை லங்கேஸ்வரர் கவனித்துக் கொள்வார். அந்த சுந்தரி திமிர் பிடித்தவள். நம் மன்னர் சீதையை கடத்தினார். நாம் இன்று சுகுமாரியை கடத்தினால் என்ன?
நல்ல யோசனைதான். நாம் இவளை சிறைப்பிடித்து விடுவோம்.